வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜிஎஸ் நவீன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தலைவருடைய அடுத்த படம் கூலி ஜெயிலர் 2 கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜோட ஒரு படம் நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஹோல்டில் வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா தலைவரை மீட் பண்ண ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்லியிருந்தார் ஒரு இன்டர்வியூலனா, வேட்டையன் படத்துடைய வெற்றிக்கு பிறகு மீண்டும் இவர் யார் தாசா ஞானவேல் ராஜாவோட ஒரு படம் பண்ணுற ஒரு ஐடியாவில் இருக்கார் rajinikanth னு சொல்லியிருந்தாப்புல. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ மாரி செல்வராஜுடைய அடுத்த படத்தில் வந்து விஜய் சேதுபதி நடிக்க போகிறாருன்னு சொல்லி புது தகவல் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை மாரி செல்வராஜை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு வேட்டையன் மாதிரி இன்னொரு ஸ்ட்ராங்காக அந்த சமூகத்துக்கு ஒரு மெசேஜை சொல்லக்கூடிய ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிறத தலைவருடைய ஐடியாவாக இருக்கலாம். ஏன்னா கூலி ஜெயிலர் 2ங்கிறது அடுத்த ப்ராஜெக்ட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. பட் அதுக்கப்புறம் ஒரு ப்ராஜெக்டை வந்து அவர் வேகமாக இப்போ ஜெயிலர் 2 அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே அதையும் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. அது மணிரத்னமாக மாரி செல்வராஜான்னு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ரவீந்திரன் துரைசாமி வந்து தலைவர்கிட்ட நான் பேசும்போது சூப்பர் ஸ்டார் சொன்னது, வேட்டையினுடைய வெற்றிக்கு பிறகு நான் வந்து மீண்டும் ஞானவேலோட ஒரு படம் பண்ணுற ஐடியாவில் இருக்கேன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஞானவேல் ராஜாவுடைய டைரக்ஷனில் தலைவர் நடிக்கிறதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஏற்கனவே மாரி செல்வராஜுடைய படம் அப்படின்னாலே நம்ம ஃபேன்ஸ்லாம் கதறினாங்க வேண்டாம் வேண்டான்னு. இப்போ திரும்ப ஞானவேல் ராஜானா என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நீங்கள் சொல்லுங்கள் உங்களுடைய அபிப்பிராயம் என்னென்னு. அடுத்து இன்றைக்கி விடுதலையுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிருக்கு. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுலேருந்து எப்போயுமே வெற்றிமாறனுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனிச்சுன்னா அந்த படத்துடைய மேக்கிங், படத்துடைய உள்ளே இருக்கக்கூடிய அந்த இசை, அப்புறம் அந்த வசனங்கள், இதெல்லாமே பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆகும். மிக முக்கியமாக ஒரு வசனம் அந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு வசனம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுதான் என்னென்னா, தத்துவம் இல்லாத தலைவர்கள்லாம் வெறும் ரசிகர்களை மட்டுமே உருவாக்குறாங்க, அவங்களால இந்த சமூகத்துக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் கிடைக்காதுன்னு சொல்லி இப்போ எந்த ஒரு தத்துவமும் இல்லாத இது வரைக்கும் தன்னை பற்றி தன்னுடைய கட்சி என்ன செய்ய போகிறது எதிர்காலத்துலேயும் எந்த ஒரு தெளிவான திட்டங்களும் இல்லாமல் பத்திரிகையாளர்களையும் இது வரைக்கும் சந்திக்காமல் ஒரு கட்சி நடத்திட்டு இருக்க விஜய் அவர்களை நேரடியாக தாக்கிய ஒரு டயலாக்கை ட்ரெய்லரில் வச்சுருக்காரு வெற்றிமாறன். ஸோ என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன்னா டிவிக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் IT wing, பெரிய IT wing அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இப்படி viduthalai part 2 ட்ரெய்லரில் இந்த மாதிரி ஒரு வசனம் வைக்கிறது கண்டிப்பாக வெற்றிமாறனை பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த டைலாக் வச்சா நேரடியாக அது விஜய் ரசிகர்களை கோவப்படுத்தும், விஜய் கட்சியை தான் சீண்டுங்கிறது எல்லாருக்குமே புரியும் அப்படின்னு தெரியும் அவருக்கு. தெரிஞ்சுமே ஒரு வசனம் வச்சிருக்காரு அப்படின்னா விஜய் ரசிகரோட மோத நான் தயார் தான், என் படத்துக்கு அவன் என்ன வேணாலும் நெகட்டிவ் கொடுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இறங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லர் வந்ததுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் அந்த IT wing கொந்தளிச்சு போயிருக்காங்களாம். தலைவருக்காடா கொள்கை இல்லைன்னு சொல்லுவீங்க, இருங்கடா விரைவில் பத்திரிகையாளரை சந்தித்து ஏன்னா அவருடைய கொள்கைகளும் சரி அதுக்கப்புறம் அவருடைய எதிர்கால திட்டங்களை எல்லாம் அறிவித்து உங்களெல்லாம் கதற விட போகிறாரு, இதெல்லாம் seeman உடைய வேலை தான், சீமானும் வெற்றிமாறன் நண்பர்கள், seeman சொல்லி கொடுத்தா இந்த மாதிரி வசனங்கள் எல்லாம் வச்சிருக்காரு வெற்றிமாறன் சொல்லி சம்மந்தம் இல்லாமல் seeman பக்கம் வண்டியை திருப்பி திட்டிகிட்டு இருக்காங்க விஜய் ஃபேன்ஸ். ஸோ ஒரு புறம் விஜய் ஃபேன்ஸை வந்து அட்டாக் பண்ண வெற்றிமாறன்னா, இன்னொரு பக்கம் அமரன் படத்துடைய இயக்குனர் வந்து பெரியசாமி இருக்கார்ல, இப்போ ராஜ்குமார் பெரியசாமி, அவர் தான் இப்போ மோஸ்ட் வாண்டட் டேரக்டராக இருக்கார் அமரன் வெற்றிக்கு பிறகு. ஸோ அவர் இன்னைக்கு போட்ட ஒரு ட்வீட் வந்து மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை கிளப்பியிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு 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 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அமரன் படத்தை பார்த்துட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து டேரக்டரை கூப்பிட்டு வீட்டுக்கே கூப்பிட்டு பாராட்டியிருந்தார் சிவகார்த்திகேயன் எல்லாரையும். ஸோ அந்த ட்வீட்டில் பார்த்தீங்கன்னா டேரக்டர் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth சார் அவர்களுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி ரஜினி சாருக்கு பேருக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஆட் பண்ணி தான் அந்த ட்வீட்டே போட்டிருப்பாப்புல. அதே அமரன் படத்தை பாராட்டி விஜய் அவர்கள் இன்றைக்கி அந்த இயக்குனரை சந்திச்சிருக்காரு. ஆனால் அந்த ட்வீட் போட்டிருக்கிறது விஜயை சந்தித்தேன் அப்படின்னு சொல்லி அந்த டேரக்டர் ட்வீட் போட்டிருக்கும்போது தளபதிங்கிற ஒரு வார்த்தையை அவர் சேர்க்கவே இல்லை விஜய் பேருக்கு முன்னாடி. ஸோ வெறும் விஜய் சார் உங்களுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி தான் ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ இதுதான் இப்போ மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. ஏன்னா தளபதி அப்படின்னு சொல்கிறதுக்கே இப்போ சினிமா வட்டாரங்களில் எல்லாருமே பயப்படுறாங்களாம். இனிமேல் அந்த தளபதிங்கிற பட்டமே பொதுவாக யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா திமுக தலைவர் ஸ்டாலினை தான் தளபதி ஸ்டாலின்னு சொல்லுவாங்க. இப்போ இவரும் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ தளபதி விஜய்னு சொன்னால் ஒருவேளை அமரன் படத்தை வாங்கி விநியோகம் பண்ணது ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் தமிழ்நாடு முழுவதும். ஸோ அவங்களுடைய கோவத்துக்கு நம்ம ஆளானா நம்மளுடைய அடுத்தடுத்த படங்களில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நம்மளுடைய படத்துடைய டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது சிக்கல் வரும், நமக்கும் எதிர்கால சினிமா வாய்ப்புகள் குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தளபதி அப்படிங்கிற பேரையே யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாருமே தயங்குறாங்களாம். ஸோ எதுக்கு இந்த வம்பு அப்படின்னு சொல்லிட்டு வெறும் விஜய் சார்னு போட்டார். இதுக்கே கீழே கமெண்ட் பாக்ஸில் விஜய் ஃபேன்ஸ் கதறிக்கிட்டு இருக்காங்க. ரஜினியை மட்டும் சூப்பர் ஸ்டாருங்கிற எங்கள் தளபதி சொல்ல மாட்டியா நீ தளபதின்னு அப்படிங்கிற மாதிரிலாம் திட்டிகிட்டு இருக்காங்க. அதான் பாபா படத்துலேயே ஒரு டயலாக் வச்சுருப்பாங்க, மதிப்பும் மரியாதையும் தேடி வர்றது பாபாவுக்கு மட்டும்தான் அப்படின்னு. ஸோ கேட்டெல்லாம் வாங்கக்கூடாது பட்டத்தை, அதுவாக கிடைக்கணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் பட்டத்தை எப்படியா பறிச்சிடலான்னு விஜய் போராடிக்கிட்டு இருந்த நிலையில் தன்னுடைய தளபதி பட்டத்தை இழக்கிறாரா விஜய் அப்படிங்கிற மாதிரி இப்போ கோலிவுட்டில் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறையா நிகழ்கிறது விஜய் ஃபேன்ஸை கொஞ்சம் கடுப்பேற்றிருக்கு. எது அப்படியோ ஒரு புறம் வெற்றிமாறனுடைய இந்த அட்டாக்கும் சரி, இன்னொரு புறம் ராஜ்குமார் பெரியசாமியோட ட்வீட்டும் இப்போ விஜய் ஃபேன்ஸை இன்னைக்கு தூக்கம் இல்லாமல் ஆக்கியிருக்குன்னு தான் சொல்லணும். மேலும் இது போன்ற சுவாரஸ்ய தகவல்கள் மற்றும் முக்கியமான செய்திகள், சினிமாவை சுற்றி நடக்கக்கூடிய அந்த முக்கியமான அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். எக்ஸ்க்ளூசிவாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.